சமூக வலைதளங்களில் போலி ஆபாச படங்கள் வைரல். Jawan பட நடிகை கிரிஜா அதிர்ச்சி. Jawan படத்தில் ShahRukhKhan Nayanthara கூட்டணியுடன் நடித்த கிரிஜா சமூக வலைதளங்களில் தனது Morphing செய்யப்பட்ட போலி ஆபாச புகைப்படங்கள் பரவி வருவதை கண்டதும் அதிர்ச்சி மற்றும் வருத்தம் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் யுகம் வளர்ச்சி பெற்று வரும் நிலையில் இதே தொழில்நுட்பத்துறை விஷமத்திற்காக பயன்படுத்துவதை சகிக்க முடியவில்லை. இந்த படங்களை என் மகன் பார்த்தால் என்ன ஆகும்? இது மிகவும் மோசமானது. தயவு செய்து ஏஐயை இப்படி பயன்படுத்தாதீர்கள். இது பிரபலங்களையும் குடும்பங்களையும் ஆழமாக காயப்படுத்துகிறது என அவர் உணர்ச்சி பொங்க கூறியுள்ளார். சமூக வலைதளங்களில் நடைபெறும் Morphing, Deepfake தவறான பயன்பாட்டை நிறுத்த வேண்டி அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.